ஏய், யார் ஏரியால வந்து முறைக்கிற?
பேராண்டி சும்மா இருடா.
கேள்வி உனக்கு தெரியும்ல, ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன். உனக்கு 108க்கு கால் பண்றது மட்டும்தான் வேலை. பாரா, நம்ம ஏரியால வந்து கால் நீட்டுறது. ஃபியூ மினிட்ஸ் லேட்டர் பேசின போதே மூஞ்சில கைய வச்சிட்டான்.
கை இல்லை, காலு.
ஏதோ ஒண்ணு அட்டான். கொஞ்ச நேரத்துல தாத்தாலாம் கனவுல வந்தார்.
நான் தான் போகும்போதே தடுத்தேன். உனக்கு தான் தலை பிஜிஎம்மும் தளபதி டைலாக்கும் பேசிட்டு ஓடினேன். சரி, என்னை பேச விடுந்தா கூட நான் சொல்லியிருப்பேன். அவன் ஒரு பைத்தியக்காரன், டெய்லி வந்து பார்ப்பான், முறைச்சி பார்ப்பான், போயிடுவான்.
பைத்தியக்காரனா?
பின்ன என்ன, இது என்ன சினிமாவா? நான் 100 பேர் அடிப்பாங்க சினிமாவில்.
அது என்னமோ கரெக்ட் தான் பாட்டி. நம்மளால ஒருத்தரை கூட அடிக்க முடியல, அதுவும் பைத்தியக்காரன.